Taste Daily. Taste the Daily.
Thanjai அருகே வாய்க்காலில் கூடுதல் நீர் திறக்கப்பட்டதால் வாய்க்கால் கரையில் உடைப்பு ஏற்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த பத்து ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். திருவையாறு சுற்றுவட்டார பகுதியில் முன்பட்ட குறுவை நெற்பயிர்கள் அறுவடை பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிள்ளை வாய்க்காலில் கூடுதல் நீர் திறக்கப்பட்டு அம்மையகரம் பகுதியில் கரை உடைப்பு ஏற்பட்டு நீர் வயலுக்குள் புகுந்தது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த பத்து ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்தது. இதனை கண்ட விவசாயிகள் உடனடியாக மண்ணை கொட்டி உடைப்பை அடைத்தனர். பிள்ளை வாய்க்காலில் தண்ணீர் திறக்க வேண்டாம் என்று தெரிவித்ததாகவும் விடிய அரசு நீர்வளத்துறை அதிகாரிகள் விவசாயிகளின் கோரிக்கையை காதில் போடாமல் அலட்சியமாக செயல்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
பிள்ளை வாய்க்கால் பாசனத்தில் முன்பட்ட குருவை அறுவடை ஆகிற நேரத்தில் தண்ணியை முழு கொள்ளளவு எடுத்திருக்காங்க. இந்த தண்ணியை திறக்காதீங்க, அறுவடை இருக்குது. டயர் இயந்திரங்கள் விடலைன்னா பெல்ட் இயந்திரத்துக்கு வாடகை கூட போகுது. ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம் ரூபா கூட போகுது. அதனால் நீங்கள் தண்ணியை திறக்காதீங்கன்னு நாங்கள் கோரிக்கை வச்சோம். தண்ணி முழு கொள்ளளவு எடுத்ததுனால உடைப்பு ஏற்பட்டு பத்து ஏக்கர் இப்போ அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மூழ்கியிருக்கு.
கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களில் அடையாளம் காணப்படாத முப்பத்தி எட்டு உடல்களும் நூற்று ஐம்பத்து ஒன்பது உடல் பாகங்களும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டன. வயநாடு மாவட்டத்தில் முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை, புஞ்சிரித்தோடு உள்ளிட்ட பகுதிகளில் ஜூலை முப்பதாம் தேதி திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி சுமார் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த நிலையில் இருநூற்று முப்பத்தி மூன்று பேரின் உடல்கள் நிலம்பூர் பகுதியில் உள்ள சாலியார் ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த உடல்களில் அடையாளம் காணப்படாத முப்பத்தி எட்டு உடல்களும் நூற்று ஐம்பத்து ஒன்பது உடல் பாகங்களும் குத்துமலை பகுதியில் உள்ள தேயிலை தோட்டத்தில் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டன. மேலும் மும்மத பிரார்த்தனைக்கு பிறகு கேரள அரசு அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்திய பின்பு அனைவரின் உடல்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டன. புதுச்சேரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்குக்கு பிறகு வசிக்கும் அட்டவணையின மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுவது சமூக நீதிக்கு எதிரான செயல் என்றும் நலிவடைந்த சாதியினரை அட்டவணை பிரிவில் ஒன்றாக சேர்த்து ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஓபிசி பிரிவுக்கு மட்டும் புதுச்சேரி மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டை கட்டாப்பாண்டா கொண்டு வந்துக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தான் மண்டல் கமிஷன் பரிந்துரைத்தது, ஓபிசி பிரிவினருக்கு வேலை வாய்ப்பிலையும் கல்வியிலையும் இடஒதுக்கீடு இடஒ இடஒதுக்கீடு அளிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு சம்பந்தமான சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இவங்க கட்டாப் ஆண்டாக வந்து அறிவித்து அந்த மக்களுக்கு நன்மை செஞ்சுக்கிறாங்க. நாங்கள் அதை வந்து அதில் வந்து குறை சொல்லலை. ஆனால் அதே போன்று அட்டவணை இனத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த மாநிலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து குடியிருந்தால் அவர்களை அட்டவணை இனத்திற்கான அத்தனை உரிமைகளையும் பெறுவதற்கு உரியவர்கள் என்று சான்றளிக்க வேண்டும். நலிவடைந்த நலிவடைந்த ஜாதிகளில் இருக்கின்ற சக்கிலியர்கள், அதாவது வந்து அருந்ததியர் அருந்ததியர் குதிரை வண்ணான், தோட்டி, இந்த மூன்று ஜாதியும் இணைத்து அவர்களுக்கு ஐந்து சதவீதமான உள்ஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் முதலமைச்சரிடம் வலியுறுத்தி கேட்டிருக்கிறோம்.
மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகே சாலையை கடக்க முயன்ற மூதாட்டி மீது அரசு பேருந்து மோதியதில் மூதாட்டிக்கு காயங்கள் ஏற்பட்டது. ஒத்தக்கடை அருகே மூதாட்டி ஒருவர் இடதுபுறம் இருந்து மறுதிசைக்கு கடக்க முயற்சித்துள்ளார். அப்போது மேலூரில் இருந்து அரசு பேருந்து அவரை லேசாக உரசி உள்ளது. உடனே நூற்றி எட்டு வாகனத்தை அழைத்துள்ளனர். ஆனால் அவசர தேவைக்கு வராததால் மூதாட்டி கடும் அவதியடைந்தார். மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் அரசு பேருந்து ஓட்டுநர் வேகமாக வந்ததுதான் விபத்துக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் இரவு நேரத்தில் திடீரென தண்ணீர் வரத்து அதிகரித்ததால் அருவியில் நீராடி கொண்டிருந்தவர்களை அபாய ஒலி எழுப்பி காவல்துறையினர் அப்புறப்படுத்தினர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரக்கூடிய மழை காரணமாக மெயின் அருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் சீசன் களை கட்டி உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் வரத்து அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மெயின் அருவியில் திடீரென நீர்வரத்து அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகள் அப்புறப்படுத்தப்பட்டு அருவியில் நீராட தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் நீராட மீண்டும் அனுமதி அளிக்கப்பட்டது. இதனால் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்தவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் நெசவாளர் ஒருவர் ஆன்லைன் சூதாட்டத்தால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரத்தில் வசித்து வந்த அன்பு என்பவர் ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் பணத்தை டெபாசிட் செய்து ஏமாந்து விட்டதால் ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்திற்கு அடிமையாகிவிட்டார். இதிலும் பணத்தை இழந்ததால் மன விரக்திக்கு ஆளாகி வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இத்தனை மனித இழப்பிற்கு பின்னரும் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்ய மத்திய அரசுக்கும் விடியா திமுக அரசுக்கும் மனமில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இதனால்தான் கடந்த மாதத்தில் காஞ்சிபுரத்தில் இரண்டு நெசவாளர்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.